அம்மா மக்களே சுனிலு, தங்கச்சியை கொஞ்சம் ஸ்கூல்ல கொண்டு விட்டுட்டு வாம்மா.
என்னால ஒண்ணும் முடியாது, அவளை எல்லாம் ஸ்கூல்ல கொண்டு போய் விடுறதுக்கு. எனக்கு தூங்க வேண்டியது இருக்கு.
லே, உங்க அப்பா இல்லல, அப்பா இல்லாததுனால தானே சொன்னேன். வெட்டியா தானே வீட்ல இருக்க, கொண்டு போய் விட்டுட்டு வாலே.
கடவுளே, என்னை நிம்மதியாவே இருக்க விட மாட்டியே நீ. ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, பிள்ளையோர் பிள்ளை என்று ஏங்குபவர் சிலர் இருக்க, இங்கு வந்து ஏன் பிறந்தாய் சுனிலே. போய் தொலை, வேற என்ன செய்யறது?
எம்மா, நான் ரெடியாகி வந்துட்டேம்மா.
ஏதோ பெருசா படிச்சு கிழிக்கிறது மாதிரி வந்துட்டேம்மா. போட்டி.
போல நாயே, செத்த நாயே. ஏட்டி, உனக்கு வாய் கொழுப்பு ரொம்ப அதிகம் ஏட்டி. அவன் தான் இப்பதான் கூட்டிட்டு போறேன்னு சொன்னான், அதுக்கடையில அவனை நாயன்னு கூப்பிடுவ. ஹலோ, சொல்லுமா சின்ன பொண்ணு.
ஏக்கா, ஸ்கூலுக்கு எல்லா பிள்ளைகளும் பெறப்பட்டு போயிட்டு இருக்குக்கா. உங்க மக போவே இல்லையாக்கா? அதுதான் கேட்கலான்னு அடிச்சேன்.
போறம்மா சின்ன பொண்ணு, போறதுக்கு தான் பெறப்பட்டு இருந்தா நிக்க. அந்த பைல்ட்ட போட்டு சொல்லி என் உயிர் அம்புடும் போயிட்டு இருக்குமா.
ஏக்கா, அவ போயிடாமக்கா, நானும் கூட வாரேன்க்கா. எனக்கும் கிளாஸ் எல்லாம் பார்க்கணும்னு ஆசையா இருக்குக்கா.
சின்ன பொண்ணு, நீ குழந்தைய அம்மா பிள்ளைகள கூட போயிருந்தாங்க என்ன பண்ண போற?
இல்லக்கா, பிள்ளைகளை பார்க்கும்போது ஜாலியா இருக்கும்லக்கா, கொஞ்சம் நேரம் போகும்லக்கா.
ஐயோ இளவுடுப்பா, உன்னை என்ன சொல்லதுக்குன்னே தெரியல. வர வர சின்ன பிள்ளைகளா ஆயிட்டு போற நீ. சரி சின்ன பொண்ணு, சீக்கிரம் வந்துரு, டைம் ஆயாச்சு.
ஏக்கா வந்துட்டேன்க்கா, போமா?
நான் வரையில சின்ன பொண்ணு, நீங்க தான் போகணும்.
ஐயோ, என்னை இவ்வளவுமே கெட்டி மேய்ச்சிட்டு போகணுமா?
வாமாலே வாயடி வா, போவோம், உட்காந்தே இருக்க.
வாங்க போ.
சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து விட்ட ஆசை, சின்ன பொண்ணுக்கு இந்த ஸ்கூலை சுத்தி வர ஆசை.
ஏம்மா சின்ன பொண்ணு, கொஞ்ச நேரம் சும்மா தான் இரேம்மா. ஏம்மா உங்களோட பெரிய ரோதனையா போச்சு. ரோட்ல மனுஷனை போட்டு என்ன கேவலப்படுத்துறீங்க? இனிமேல் எல்லாம் உங்க கூட எல்லாம் கூப்பிடாதீங்கப்பா தயவு செஞ்சு.
லேலே கோவப்படாதல, பாடிட்டே வந்ததுனால ஜாலியா இருக்கும், களைப்பு தெரியாம போலாம்.
ஆமா, இவங்க ஸ்கூல்ல வந்து படிக்க வராங்க, களைப்பு தெரியாம ஜாலியா பாடிட்டு போறதுக்கு.
சரி, நீங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருக்குதியா, வாங்க போவோம், எந்திரிங்க ரெண்டு பேரும்.
இப்படி காலு வலிக்குன்னு உட்கார்ந்து உட்கார்ந்து போனா ஸ்கூல் டைம் முடிஞ்சிரும். ஸ்கூலுக்கு இன்னைக்கு போக வேண்டாம். இவன் விட மாட்டான் மனுஷன் நெட்ட குக்கு. ஏக்கா, ஒரு 5 நிமிஷம் இருங்கக்கா, பஸ் வந்ததும் போல.
ஏம்மா, பஸ் எப்போ வரும்னு தெரியாதும்மா. நம்ம நடந்தே காலார போயிடலாமா? வா, உனக்கு டைம் ஆயிரும் இல்லம்மா.
கிழிஞ்சவாய் கிளாஸை கட்டடிக்கலாம் நினைக்க போல இருக்கு. இனி அவளை கொண்டு போய் ஸ்கூல்ல கொண்டு போய் தள்ளி விட்டுற வேண்டியதுதான். ஏய் கிழிஞ்சவாயே, வா நம்ம ஸ்கூலுக்கு போவோம்.
ஐயோ, கிளாஸுக்கு போகாம கட் அடிக்கலாம்னு நினைச்சவன் இவனும் கண்டுபிடிச்சிட்டான் போல இல்ல இருக்கு.
சரி, ரெண்டு பேரும் பேசிட்டே இருக்காதீங்க, வாங்க ஸ்கூலுக்கு போவோம்.
தங்கச்சி, இன்னும் கொஞ்சம் பையன் நடமா. இவ்வளோ ஸ்பீடாக நடந்தேன்னா சீக்கிரம் ஸ்கூல் வந்துடும்.
சரி அண்ணே.
வேகமா போட்டி எரும மாடு, இப்படி போனேன்னா நாளை கழிச்சு ஸ்கூலுக்கு போய் சேர முடியும்.
பிள்ளை, கொஞ்சம் ஸ்பீடா நடம்மா, சீக்கிரம் போவோம். நீ நடக்க நடைய பார்த்தா லஞ்ச் டைம் கூட போய் சேர முடியாது போல இல்ல இருக்கு. அங்க சோறு சாம்பார் எல்லாம் போட்டுருவாங்க, கூட முட்டை எல்லாம் வைப்பாங்க. திங்க முடியாதும்மா, சீக்கிரம் போவோம்.
ஏக்கா, முட்டையெல்லாம் உங்களுக்கு போட மாட்டாங்க அக்கா, படிக்கக்கூடிய எங்களுக்கு மட்டும்தான்க்கா கொடுப்பாங்க.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறுனே தான் இருப்பீங்களாக்க? வாங்க ஒழுங்கா.
ஏம்மா, நீ கிளாஸ்ல போயிட்டு மத்தியானம் சோறு வாங்கிட்டு வந்துடுறேன்னா நாங்க இங்கேயே உட்கார்ந்துருக்கோம்.
ஏக்கா, இப்பவே லஞ்ச் டைம் ஆயாச்சு. நீ நான் போனதும் சாப்பாடை தான் வாங்கணும். வாங்கிட்டு வந்து தாரேன், உட்காருங்க என்ன.
கடவுளே, நம்மளையும் போட்டுலாம் கேவலப்படுத்துது இது.
என்னக்கா சாப்பாடு சாப்பிடுங்க. சாப்பாடு சாப்பாடுங்கிறது இல்ல, என்ன சாப்பாடு?
நீ சாப்பிட்டியாம்மா?
நீங்க சோறு சோறுன்னு கேட்கும்போது நான் எங்க திங்க முடியும்? என் சாப்பாடு தானே உங்களுக்கு கொண்டு வந்து தந்திருக்கேன்.
அப்படியா மக்களே, சின்ன பொண்ணு அக்கா மேல உனக்கு எவ்வளோ பாசம். வாங்க மக்களே, ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒவ்வொரு படி உருட்டி வாயில தாரேன்.
சோறு வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம் நமக்கு. இருந்தாலும் லைட்டா பசிக்க மாதிரி இருக்கே. சரி, நம்ம ஒரு உருண்டை வாங்கிடுவோம். ஹலோ மக்களே, இவ்வளவு தான் மக்களே இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிருங்க மக்களே. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மக்களே.